வணக்கம் மாணவர்களே, உங்கள் எல்லோரையும் ரோஜா தோட்டம் சேனலுக்கு அன்போடு வரவேற்கிறேன். மாணவர்களே, இன்று நாம் அமுதென்று பேர் இயல் ஒன்றில் தரப்பட்டுள்ள திறனறிவோம் வினாக்களுக்கு விடைகளை படிக்கலாமா? இந்த பாடத்துக்கு நாம ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கோம். ஆனா இந்த வருஷம் பாடத்துல சில மாற்றங்கள் கொண்டு வந்திருக்காங்க. சில பாடங்களை சேர்த்திருக்காங்க, சில பாடங்களை நீக்கியிருக்காங்க. அதனால புது வீடியோ போட வேண்டியதா போச்சு. இது புது வெர்ஷனுக்கான வீடியோ, சரிங்களா? முதலில் பலவுள் தெரிக. ஒன்று, திணை, பால், எண் ஆகியவற்றை உணர்த்தும் பால் காட்டும் விகுதிகள் இல்லாத திராவிட மொழி எது? சரியான விடை மலையாளம். இரண்டு, தமிழ்விடு தூது டேஷ் என்னும் இலக்கிய வகையை சேர்ந்தது. தமிழ்விடு தூது சிற்றிலக்கியம் என்னும் இலக்கிய வகையை சேர்ந்தது. மூன்று, பின்வருவனவற்றில் அளபெடை இடம்பெறாத தொடர் எது? முதல்ல என்ன கொடுத்திருக்காங்க? குக்கு என குயில் கூவியது. இதுல ஊ என்பது அளபெடை. அடுத்தது கொக்கரக்கோ என சேவல் கூவியது. ஓ என்பது அளபெடை. அடுத்தது அண்ணா என அழைத்தான். ஆ என்பது அளபெடை. சரியான விடை ஓடிவா ஓடிவா. அடுத்தது நான்கு, காலம் பிறக்கும் முன் பிறந்தது தமிழே, எந்த காலமும் நிலையாய் இருப்பதும் தமிழே. இவ்வடிகளில் பயின்று வரும் நயங்கள் யாவை? சரியான விடை மூன்றாவதா கொடுத்திருக்காங்க இல்லையா, மோனை எதுகை இயைபு. இந்த விடை சரி. கா என்ற முதல் எழுத்து ஒன்று போல் வந்திருக்கு, அதனால் மோனை. அடுத்தது இரண்டாம் எழுத்து லா ஒன்று போல் வந்திருக்கு, அது எதுகை. கடைசியில தமிழே தமிழேன்னு ஒரே வகையான ஓசையில முடியுது, அது இயைபு. அதனால் மூன்றாவதாக தரப்பட்டிருக்கும் விடையை தேர்வு செய்து எழுதலாம். அடுத்தது ஐந்து, சிந்தாமணி என்பதன் இலக்கண குறிப்பு. சிந்தா என்பதன் இலக்கண குறிப்பு இரண்டாவதாக தரப்பட்டிருக்கு பாருங்க, இருகட்ட எதிர்மறை பெயரெச்சம் என்பது சரியான விடை. அடுத்தது குருவினா. ஒன்று, நீங்கள் பேசும் மொழி எந்த இந்திய மொழி குடும்பத்தை சேர்ந்தது? விடை எழுதுவோமா? நாங்கள் பேசும் மொழி தமிழ். இது திராவிட மொழி குடும்பத்தை சேர்ந்த தென் திராவிட மொழியாகும். திராவிட மொழி குடும்பத்தை சேர்ந்ததுன்னு எழுதலாம். திராவிட மொழி குடும்பத்திலேயே வந்து வட திராவிட மொழி, நடு திராவிட மொழி, தென் திராவிட மொழின்னும் பிரிச்சிருக்காங்க இல்லையா? அதனால தென் திராவிட மொழியையும் நாம குறிப்பிட்டு சொல்ல வேண்டியதா இருக்கு, சரிங்களா? இன்னொரு தடவை சொல்றேன், நாங்கள் பேசும் மொழி தமிழ். இது திராவிட மொழி குடும்பத்தை சேர்ந்த தென் திராவிட மொழியாகும். அடுத்தது இரண்டாவது கேள்வி, தமிழோவியம் கவிதையில் உங்களை மிகவும் ஈர்த்த அடிகள் குறித்து எழுதுக. நான் எனக்கு பிடித்த அடியை எழுதியிருக்கேன்.
காலம் பிறக்கும் முன் பிறந்தது தமிழே, எந்த காலமும் நிலையாய் இருப்பதும் தமிழே. இந்த அடிகள் என்னை மிகவும் ஈர்த்தன. காலம் தோன்றுவதற்கு முன்பே நமது மொழி தோன்றிவிட்டது. அப்படி தோன்றிய மொழி இனி எந்த காலமும் நிலையாய் இருக்கும் என்று ஆசிரியர் கூறுகிறார். காலம் எப்பொழுது தோன்றியது என்ற கேள்வியே விடை காண முடியாத கேள்வியாகும். அத்தகைய காலம் தோன்றுவதற்கு முன்னரே தோன்றியது நமது தமிழ்மொழி என்று கூறியிருப்பது நமது மொழியின் தொன்மையை காட்டுவதால் இவ்வடிகள் என்னை கவர்ந்தன. அடுத்தது மூன்றாவது கேள்வி, கண்ணி என்பதன் விளக்கம் யாது? இரண்டாவது பக்கத்துக்கு வாங்க. அங்க கட்டத்துல கொடுத்திருக்காங்க பாருங்க, தெரிந்து கொள்வோம்னு ஒரு தலைப்பு இருக்கு இல்லையா, அங்க இருக்கு பாருங்க. கன்னி இப்படி கொடுத்திருக்காங்களா? இரண்டு கண்களைப் போல் இரண்டிரண்டு பூக்களை வைத்து தொடுக்கப்படும் மாலைக்கு கன்னி என்று பெயர். அதே போல் தமிழில் இரண்டிரண்டு அடிகள் கொண்ட பாவகை கன்னி எனப்படும். இரண்டு அடிகளும் ஓர் எதுகையை கொண்டிருக்கும். இதை எடுத்து எழுதுங்க. அடுத்தது நான்காவது கேள்வி, அகமாய் புறமாய் இலக்கியங்கள் அவை அமைந்ததை சொல்லும் இலக்கணங்கள். இலக்கியங்களின் பாடுபொருள்களாக இவ்வடிகள் உணர்த்துவன யாவை? விடை எழுதுவோமா? தமிழ் மொழியில் பல இலக்கியங்கள் காணப்படுகின்றன. மக்களின் இல்லற வாழ்வை பற்றி கூறும் இலக்கியங்களை அக இலக்கியங்கள் என்கிறோம். மக்களின் வீரம், கொடை, புகழ், கல்வி, அறம் போன்றவைகளை பற்றி கூறும் இலக்கியங்களை புற இலக்கியங்கள் என்கிறோம். இந்த இலக்கியங்களுக்கான கட்டுப்பாடுகளையும் விதிமுறைகளையும் வகுத்து கொடுத்த நூல்களை இலக்கணங்கள் என்கிறோம். இக்கருத்துகளே கொடுக்கப்பட்ட அடிகளின் பாடுபொருள்களாக அமைந்துள்ளன. அடுத்தது ஐந்தாவது கேள்வி, தென் திராவிட மொழிகள் ஏதேனும் நான்கினை எழுதுக. ஐந்தாவது பக்கத்துக்கு வாங்க. அங்க கட்டத்துல கொடுத்திருக்காங்க பாருங்க, தென் திராவிடம், நடு திராவிடம், வட திராவிடம்னு கொடுத்திருக்காங்க இல்லையா? நம்ம கிட்ட தென் திராவிட மொழிகள் மட்டும் கேட்டிருக்காங்க. அங்க வரிசையா நிறைய மொழிகள் கொடுத்திருக்காங்க. தமிழ், மலையாளம், கன்னடம், குடகு, துளு, கோத்தா, தோடா, கொரகா, இருளா, படகான்னு கொடுத்திருக்காங்க. இந்த மொழிகள்ல உங்களுக்கு விருப்பமான நான்கு மொழிகளை தேர்வு செஞ்சு நீங்க எழுதலாம். அடுத்தது ஆறாவது கேள்வி, அளபெடை எத்தனை வகைப்படும்? அவை யாவை? விடை எழுதுவோமா? அளபெடை இரண்டு வகைப்படும். அவை உயிரளபடை, ஒற்றளபடை. உங்களுக்கு அளபடையின் வகைகளை பற்றி எளிதா மனசுல வச்சுக்கணும்னா இந்த மன வரைபடத்தை மனசுல வச்சுக்கோங்க. அளபடைன்னு இப்படி எழுதிக்கோங்க. உயிரளபடை ஒரு புறம், ஒற்றளபடை இன்னொரு புறம் எழுதிக்கோங்க. இந்த உயிரளபடை மூன்று வகைப்படும். அவை என்னென்ன? செய்யுளிசை அளபடை, அதாவது அதுக்குதான் இன்னொரு பேர் என்னன்னா இசை நிறை அளபடை. ரெண்டாவதா வர்றது இன்னிசை அளபடை, கடைசியா சொல்லிசை அளபடை. நம்ம கிட்ட கேட்டிருக்கிற கேள்வி அளபடை எத்தனை வகைப்படும் தான் கேட்டிருக்காங்க. இரண்டு வகைப்படும்னு எழுதுங்க. அவை உயிரளபடை, ஒற்றளபடை மட்டும்தான். உங்களுக்கு அந்த கான்செப்ட் மொத்தம் தெரியணும்னா இந்த மன வரைபடத்தை மனசுல வச்சுக்கோங்க, சரிங்களா? அடுத்தது சிறுவினா. முதல் கேள்வி, தமிழ் விடு தூது உணர்த்தும் தமிழின் சிறப்புகளை எழுதுக.
விடை எழுதுவோமா? இனிக்கும் அமுதமாய் இருப்பது தமிழ். அந்த அமுதத்தை விட மேலான விடுதலையை தருவது தமிழ். இயல், இசை, நாடகம் என மூன்று வகைகளில் சிறந்து விளங்குவது தமிழ். அறிவால் உண்ணப்படும் தேன் தமிழ். குறவஞ்சி பள்ளு போன்ற நூல்களை பாடிய புலவர்களை பெருமை கொள்ள செய்தது தமிழ். தாழிசை, துறை, விருத்தம் போன்ற மூவகை பாவினங்களை பெற்று சிந்தாமணியாய் திகழ்வது தமிழ். அடுத்தது இரண்டாவது கேள்வி. திராவிட மொழிகளின் பிரிவுகள் யாவை? அவற்றுள் உங்களுக்கு தெரிந்த மொழிகளின் சிறப்பியல்புகளை விளக்குக. முதல்ல திராவிட மொழிகளின் பிரிவுகள் யாவை? இந்த கேள்விக்கான விடையை ஐந்தாவது பக்கத்துல எடுக்கலாம். ஐந்தாவது பக்கத்துக்கு வாங்க. திராவிட மொழி குடும்பம்னு ஒரு தலைப்பு இருக்கு இல்லையா? அந்த தலைப்பின் கீழே ஐந்து வரிகளை எழுதணும். அதாவது திராவிட மொழி குடும்பம் மொழிகள் பரவிய நில அடிப்படையில் தென் திராவிட மொழிகள், நடு திராவிட மொழிகள், வட திராவிட மொழிகள் என மூன்றாக வகைப்படுத்தப்பட்டுள்ளது. இதை முதல்ல எடுத்து எழுதிக்கலாம். இதுதான் வந்து திராவிட மொழிகளின் பிரிவுகள். அப்புறம் அவற்றில் உங்களுக்கு தெரிந்த மொழிகளின் சிறப்பியல்புகள்னு கேட்டிருக்காங்க. நமக்கு தெரிந்த மொழிகள் எது? நமக்கு நல்லா தெரிந்தது தமிழ் தான் இல்லையா? அப்போ அதற்கான விடை ஏழாவது பக்கத்துல இருக்கு. ஏழாவது பக்கத்துல தமிழின் தனித்தன்மைகள்னு ஒரு தலைப்பு இருக்கு இல்லையா? அந்த தலைப்பின் கீழே ஏழு பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு எந்தெந்த பாயிண்ட் எளிதா இருக்கோ ஒரு ரெண்டு மூணு பாயிண்ட் எடுத்து எழுதலாம். அதாவது தொன்மையும் தனித்தன்மை வாய்ந்த இலக்கண இலக்கிய வளமும் உடையது தமிழ் மொழியாகும்னு எழுதிக்கோங்க. அதுக்கப்புறம் மூன்றாவது பாயிண்ட்டும் சின்னதா இருக்கு பாருங்க. திராவிட மொழிகளுள் பிற மொழி தாக்கம் மிகவும் குறைந்ததாக காணப்படும் மொழி தமிழே ஆகும். இதை எழுதலாம். அடுத்தது நான்காவது பாயிண்ட் பாருங்க. தமிழ் மொழி திராவிட மொழிகள் சிலவற்றின் தாய்மொழியாக கருதப்படுகிறது. இதுவும் சின்னதா இருக்கு, எழுதிக்கலாம். ஐந்தாவது பாருங்க. ஒரே பொருளை குறிக்க பல சொற்கள் அமைந்த சொல்வளமும் சொல்லாட்சியும் நிரம்ப பெற்ற மொழி தமிழேயாகும். இப்படி உங்களுக்கு எளிதா எது தோன்றுதோ அதை ஒரு ரெண்டு மூணு பாயிண்ட் எடுத்து எழுதலாம். அடுத்தது மூன்றாவது கேள்வி. மூன்று என்னும் எண்ணு பெயர் பிற திராவிட மொழிகளில் எவ்வாறு இடம்பெற்றுள்ளது? ஆறாவது பக்கத்துக்கு வாங்க. இங்க திராவிட மொழிகளில் எண்ணு பெயர்கள் ஒன்று போலவே அமைந்துள்ளன. இந்த மாதிரி ஒரு வரி இருக்கா? அதுக்கும் கீழே பாருங்க. மூன்று தமிழ், மூணு மலையாளம், மூடு தெலுங்கு, மூறு கன்னடம், மூஜி துளு, இப்படி இருக்கு இல்லையா? இதை எடுத்து எழுதலாம். அடுத்தது நான்காவது கேள்வி. புதுக்கோலம் புனைந்து தமிழ் வளர்ப்பாய், உங்கள் பங்கினை குறிப்பிடுக. விடை எழுதுவோமா? தமிழ் மொழியில் பிழையின்றி பேசுவேன், பிழையின்றி எழுதுவேன், தமிழ் வழியில் கல்வி கற்பேன், மேற்படிப்புகளை படிக்கும் போதும் தமிழில் பொருள் புரிந்து படிப்பேன், பிறமொழி கலப்பின்றி எழுதுவேன், பிறமொழி கலப்பின்றி பேசுவேன், தமிழ் மொழியில் கதை, கவிதை, நாடகம், குறும்படம் என அனைத்திலும் ஆர்வம் காட்டுவேன், அவைகளை சமூக வலைதளங்களில் பதிவேற்றம் செய்வேன், புதிய அறிவியல் சொற்களுக்கு இணையான தமிழ் சொற்களை உருவாக்குவேன், தமிழ் மொழியின் தொன்மை குறித்த திறனாய்வு கட்டுரைகளை தேடி படிப்பேன், தமிழ் வளர்த்த ஆன்றோர்களை என்றும் நினைவு கூர்வேன்.
அடுத்தது நெடுவினா. முதல் கேள்வி என்ன கேட்டிருக்காங்க? காலந்தோறும் தன்னை புதுப்பித்துக் கொள்ளும் தமிழின் தனித்தன்மைகள் பற்றி எழுதுக. அதாவது காலந்தோறும் தன்னை புதுப்பிச்சுக்குது அப்படிங்கிறத அவங்களே சொல்லிட்டாங்க. தமிழின் தனித்தன்மைகளை பத்தி தான் நாம எழுதியாகணும். நெடுவினாங்கிறதுனால முன்னுரை எழுதி, அதுக்கப்புறமா விடை எழுதி, அதுக்கப்புறம் முடிவுரை எழுதி முடிச்சா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். விடை எழுதுவோமா? முன்னுரை. தமிழ் மொழிக்கென்று பல தனித்தன்மைகள் உள்ளன. எனவேதான் அதனை செம்மொழி என்கிறோம். தமிழ் மொழியின் தனித்தன்மைகளில் சிலவற்றை இங்கு காண்போம். இதை எழுதிடுங்க. இதுக்கப்புறமா ஏழாவது பக்கத்துக்கு வாங்க. ஏழாவது பக்கத்துக்கு வந்தீங்கன்னா இப்பதான் நாம எழுதணும் இல்லையா? அதே தலைப்பு தான், தமிழின் தனித்தன்மைகள்னு இருக்கு இல்லையா? அங்க ஏழு பாயிண்ட் இருக்கு இல்லையா? அதை எல்லாமே எழுதலாம். அதாவது தொன்மையும் தனித்தன்மை வாய்ந்த இலக்கண இலக்கிய வளமும் உடையது தமிழ் மொழியாகும். இதை எழுதுங்க. அதுக்கப்புறம் இலங்கை, மலேசியா, பர்மான்னு ஆரம்பிக்குதா, அந்த பாயிண்டை எழுதுங்க. திராவிட மொழிகளுள் பிறமொழி தாக்கம் மிகவும் குறைந்ததாக காணப்படும் மொழி தமிழே ஆகும். இதை எழுதுங்க. அதுக்கடுத்து தமிழ்மொழி திராவிட மொழிகள் சிலவற்றின் தாய்மொழியாக கருதப்படுகிறது. இதை எழுதலாம். அடுத்தது ஒரே பொருளை குறிக்க பல சொற்கள் அமைந்த சொல்வளமும் சொல்லாட்சியும் நிரம்ப பெற்ற மொழி தமிழே ஆகும். இதை எழுதுங்க. இந்தியாவின் தொன்மையான கல்வெட்டுகளில் பெரும்பாலானவை தமிழிலேயே அமைந்துள்ளன. இதை எழுதுங்க. தமிழின் பல வேர் சொற்களின் ஒலியன்கள் ஒலி இடம்பெயர்தல் என்ற விதிப்படி பிற திராவிட மொழிகளில் வடிவம் மாறியிருக்கின்றன. சுட்டு பெயர்களும் மூவிட பெயர்களும் பெரும்பாலும் குறிப்பிடத்தக்க மாற்றங்களை பெற்றிருக்கின்றன. இதை எழுதுங்க. அத்துடன் தனித்தன்மை மாறுபடாமல் காலந்தோறும் தன்னை புதுப்பித்துக் கொள்ளும் பண்பு கொண்டதாகவும் தமிழ் மொழி விளங்கி வருகிறது. எனவே பிற திராவிட மொழிகளை விட ஒப்பியல் ஆய்வுக்கு பெருந்துணையாக தமிழ்மொழி அமைகிறது. தமிழ்மொழி மூல திராவிட மொழியின் பண்புகள் பலவற்றையும் பேணி பாதுகாத்து வருகிறது. இது வரைக்கும் எழுதலாம். இதை எழுதிட்டு அதுக்கப்புறமா முடிவுரை. முடிவுரையில என்ன எழுதலாம்? இவ்வாறு தமிழ்மொழி தனக்கென சில தனித்தன்மைகளை பெற்றுள்ளது. அது மட்டுமல்லாமல் காலத்திற்கேற்ப தன்னை புதுப்பித்துக் கொண்டும் புதுமை படைக்கிறது. இப்படி முடிச்சுக்கலாம். அடுத்தது கடைசி கேள்வி. புலம்பெயர்ந்த மனிதர்களின் அகத்திலும் புறத்திலும் எங்கனம் பாதிப்பு தெரிகின்றது என்பதை ஆறாம் திணை வாயிலாக விவரிக்க. இந்த கேள்வியில நீங்க ஒன்ன புரிஞ்சுக்கணும். ஆறாம் திணைனா என்னங்கிறத புரிஞ்சுக்கணும். நாம குறிஞ்சித்திணை, முல்லைத்திணை, மருதத்திணை, நெய்தல் திணை, பாலைத்திணைன்னு படிச்சிருப்போம். ஐந்து திணைகள் படிச்சிருப்போம் இல்லையா? இந்த ஐந்தும் இல்லாம ஆறாவதா ஒரு திணைய இந்த ஆசிரியர் சொல்றாரு. இதுதான் ஆறாம் திணை. குறிஞ்சினா நம்ம என்ன சொல்லியிருக்கோம்? மலையும் மலை சார்ந்த இடமும், முல்லைனா காடும் காடை சார்ந்த இடங்களும், மருதம்னா வயலும் வயல் சார்ந்த இடமும், நெய்தல்னா கடலும் கடல் சார்ந்த இடமும், பாலைனா மணலும் மணல் சார்ந்த இடமும், ஆனா ஆறாம் திணைனா எதுனா பனியும் பனி சார்ந்த இடமும். இதை தான் வந்து இப்படி சொல்றாரு ஆறாம் திணைன்னு. ஏன் அப்படி சொல்றாருன்னா, இந்த பனி சார்ந்த இடங்கள்ல தான் புலம்பெயர்ந்தவர்கள், அதாவது ஏதோ ஒரு காரணங்களுக்காக சொந்த நாட்டை விட்டு பிற நாட்டுக்கு வெளியேற்றப்பட்டவர்கள், ஏதோ கஷ்டத்துக்காக சொந்த நாட்டை விட்டு வெளியேறியவர்கள் இந்த இடங்களை சென்றடையறாங்க. அங்க போய் அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டாங்க, எந்த கஷ்டத்துக்காக அவங்க வெளியே போனாங்க, இந்த மாதிரி புலம்பெயர்ந்தவர்களின் வாழ்க்கையை பத்தி சொல்றது தான் இந்த ஆறாம் திணை அப்படிங்கிறது. புலம்பெயர்ந்தவர்களின் வாழ்க்கையில் நடந்த சில கசப்பான நிகழ்வுகளை சொல்றது தான் இந்த பாடம். அதை தான் அவர் ஆறாம் திணைன்னு சொல்றாரு. இதை வந்து ஒரு கட்டுரை வடிவில் நாம எழுதணும். எழுதுவோமா? முன்னுரை. எழுத்தாளர் ஆ முத்துலிங்கம் அவர்கள் இலங்கையில் பிறந்தவர். ஆனால் தற்போது கனடாவில் வசித்து வருகிறார். இவர் பல தமிழ் படைப்புகளை படைத்துள்ளார். அவரின் ஆறாம் திணை என்ற படைப்பை பற்றி இங்கு காண்போம். கொழும்பு கலவரம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு கொழும்புவில் ஏற்பட்ட கலவரத்தில் ஆ முத்துலிங்கம் குடும்பத்தையும் மேலும் சில தமிழ் குடும்பங்களையும் அகதிகள் முகாமிற்கு அழைத்து சென்றார்கள். முகாமில் யாரோ கொடுத்த உடைகள் கொடுக்கப்பட்டன. இரண்டு கரண்டி சாதத்துக்காக வரிசையில் நின்றார்கள். இப்படியாக அவர்கள் வாழ்க்கை ஓடியது. அகபாதிப்பு. ஆ முத்துலிங்கம் ஒரு நாள் ஒரு புலம்பெயர்ந்த தமிழ் வாலிபரை சந்தித்தார். அவர் இலங்கை, பாங்காங் போன்ற நாடுகளில் சிறையில் இருந்திருக்கிறார். ரஷ்யாவில் பனிப்புதையில் உயிர் தப்பியுள்ளார். சிங்கப்பூரில் விசா கெடுவை மீறியதற்காக பிரம்படி வாங்கியுள்ளார். அமெரிக்காவில் கள்ள பாஸ்போர்ட்டிற்காக சிறைவாசம் சென்றுள்ளார். ஒரு வழியாக கனடா வந்து சேர்ந்துள்ளார். பதினேழு கம்பெனிகளில் வேலை தேடி பதினெட்டாவது கம்பெனியில் வேலைக்கு சேர்ந்துள்ளார். ஒரு புது நாடு கிடைத்துவிட்ட மகிழ்ச்சியையும் கூடவே அகதியாக வாழ்வதன் வலியையும் ஒரு சேர அவரின் முகத்தில் கண்டார். புற பாதிப்பு. தமிழ் அகதிகள் கனடாவுக்கு குடிபெயரத் தொடங்கியது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டுக்கு பிறகுதான். புலம்பெயர் தமிழர்கள் அடுத்த வேளை உணவு நிச்சயமில்லை என்றாலும் பத்திரிகைகளையும் இலக்கிய இதழ்களையும் தொடங்க தயங்கவில்லை. நியூசிலாந்திலிருந்து அலாஸ்கா வரை பத்து லட்சம் தமிழர்கள் புலம்பெயர்ந்துள்ளார்கள். கனடாவில் மட்டும் மூன்று லட்சம் பேர் உள்ளார்கள். ஒரு காலத்தில் பிரித்தானிய அரசை சூரியன் மறையாத அரசு என்றனர். ஆனால் இன்றோ சூரியன் மறையாத தமிழ் புலம் என்கின்றனர். மேலும் கனடாவில் ஒரு சாலைக்கு ஈழத் தமிழரின் புலம்பெயர் வரலாற்றை நினைவுபடுத்தும் வகையில் வன்னி வீதி என்று பெயர் சூட்டப்பட்டுள்ளது. மேலும் இரண்டாயிரத்தி பனிரெண்டாம் ஆண்டிலிருந்து வருடந்தோறும் ஜனவரி பதினான்காம் நாள் தமிழர் பாரம்பரிய நாள் என அறிவிக்கப்பட்டுள்ளது.
புலம்பெயர் இலக்கியம் நற்றிணையில் நூற்றி ஐம்பத்தி மூன்றாவது பாடலில் சினம் கொண்ட அரசனின் கொடுமையை தாங்க முடியாமல் சொந்த ஊரை விட்டு ஓடியவர்களின் கதை கூறப்பட்டுள்ளது. அன்று முதல் இன்று வரை புலம்பெயர்ந்து செல்வோரின் அவலநிலை இருக்கத்தான் செய்கிறது. முடிவுரை. எட்டு தொகை நூலான ஐங்குறு நூறு நூலில் ஐவகை நிலத்திற்கும் நூறு நூறு பாடல்களாக ஐநூறு பாடல்கள் உள்ளன. அந்த நூலில் பனியும் பனி சார்ந்த நிலத்திற்கும் பாடல்கள் இல்லை. புலம்பெயர்ந்த பத்து லட்சம் மக்கள் சென்றடைந்தது பனி பிரதேசங்களுக்குத்தான். அவர்களின் உலகம் பனியும் பனி சார்ந்த நிலமும் தான். ஆம், அதுதான் ஆறாம் திணை. மாணவர்களே, இன்று நாம் அமுதென்று பேர் பாடத்தில் தரப்பட்ட திறனறிவோம் வினாக்களுக்கு விடைகளை பார்த்தோம். நாம் வேறு பாடத்தோடு மீண்டும் சந்திக்கலாம். டாடா, பாய்.